myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv3ads உறுப்பினர்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனசில் கேள்விகள் இருக்கும். இப்போ எம்டி சார் பெயிலில் வந்து 4 நாள் ஆச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் வீடியோவில் வந்து ஏன் பேசாமல் இருக்கார் அப்படின்ற கேள்விகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அது ஏன் பேசாமல் இருக்கார் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பே வந்து இப்போது ஒரு வாரமாக ஒர்க் ஆகலை, அது என்ன காரணம் அப்படின்ற மனசில் கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் எப்போ ஓப்பன் ஆகும், அப்பு எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ நார்மலாக ஸ்டோருக்கெல்லாம் ஸ்டாக் வரும், நமக்கு வந்து எப்போ பணம் வரும் அப்படின்ற சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குழப்பங்கள், சந்தேகம் எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குங்க. இப்போ வந்து சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேட்டர்ட்ரி பெயிலில் தான் வெளியே வந்திருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா நிறைய கண்டிஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி கண்டிஷன் அப்படின்றத நமக்கு முழு விவரமாக தெரியல. இப்போ வந்து அவர் வீடியோவில் பேச முடியுமா இல்லை பேச முடியாதா, அந்த மாதிரி கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது என்னன்றதை நமக்கு இன்னும் முழு விவரமாக தெரியல. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம எம்டி சாருக்கு வந்து பெயில் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தோம், இந்த டைம் வந்துடுவார், இந்த டைம் வந்துடுவாரா அப்படின்ட்டு. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற டைமில் வந்து அவருக்கு பெயில் கிடைக்கல. இந்த முறை வந்து அதே மாதிரி அந்த பெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் வெளிப்படையாக எல்லாருமே யூடியூப் சேனலில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து எம்டி சாருக்கு ஹியரிங் டேட் வருது, இன்றைக்கி பெயில் அவருக்கு வந்துடும் வந்துடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒவ்வொரு டைமும் அப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் அதை வந்து நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் கரெக்டாக நமக்கு அந்த டைம் பெயில் கிடைக்காம போனதுனால நிறைய மன உளைச்சல்லாம் ஆயிருக்கும். ஆனால் இந்த முறை நமக்கு பெயில் கிடைச்சது பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியல. சைலண்ட்டாக நமக்கு பெயில் கிடச்சி எம்டி சார் வெளியே வந்துட்டார். ஆனால் இது வந்து வெளியே வந்திருக்கிற பெயில் பார்த்திங்கன்னா சேட்டர்ட்ரி பெயிலில் தான் வெளியே வந்திருக்காரு. இதில் நிறைய கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து வீடியோவில் பேசலாமா இல்லை பேசக்கூடாதா அப்படின்ற கண்டிஷன்லாம் அதை அங்கே அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் எல்லாமே சைலண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்கும் போது இருந்ததை விட எதிர்பாராத இருந்தும் பெயில் கிடச்சிது. அதே மாதிரி தான் இந்த முறையும் ஆப் ஒர்க் ஆகலை, எம்டி சார் பேசலை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்வி இருக்கும். அதனால் எல்லாருமே இந்த டைமும் எதிர்பாராத இருங்க. எதிர்பாராத விதமாக நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம கம்பெனியை வந்து கட்டி காப்பாற்றினதை விட இப்போ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருந்து கட்டி காப்பாற்றணும். ஏன்னா நம்ம கம்பெனியில் எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அதை வச்சு நமக்கு எதிராக எதிரிகள் நிறைய இருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரியும். அவங்க என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றதும் நம்ம எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரியும். அதனால தான் வந்து எல்லாமே வந்து சைலண்ட்டாக நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த முறையும் நம்ம எதிர்பாராத இருக்கலாம். கண்டிப்பாக எதிர்பாராத விதமாக நமக்கு எல்லா விஷயமும் நல்லதே நடக்கும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம எல்லாருமே பயணிக்கலாம். அதனால் என்னுடைய கருத்து என்னென்னா, சைலண்ட்டாக நம்ம எல்லாமே பொறுமையாக இருக்கலாம். கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.